Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமை காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, முட்டி முதல் பாதம் வரை ஒரு குத்தல் இருக்குது, வலி இருக்குது, அது குறிப்பாக இரவு நேரங்களில் அதிகமாக இருக்கின்றது. நம்ம உடம்புல வாதம், பித்தம், சிலேத்துமம் இந்த மூன்றுமே சமமான நிலையில் இருக்கணும். அது இருக்கணும்னா அதுக்கு மனமும் உணவும் உடற்பயிற்சி மூன்று அவசியம். நம்ம மனம் சாந்தமாக இருக்கணும், உடற்பயிற்சி சின்ன சின்ன பயிற்சிகள் பண்ணிக்கிடணும், அதே மாதிரி உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. இப்போ இதற்குரிய முதிரைகளாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்? வாதத்தினுடைய தன்மை அதிகமாக இருக்கும் பொழுது தான் இந்த மாதிரி குத்தல், இந்த மாதிரி வலிகள் ஏற்படும். அது இரவு ஆகும்போது என்ன ஆகுது, அதனுடைய வேரியேஷன் மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ வாதத்தினுடைய தன்மை சமமாக இருக்கக்கூடிய முதிரை பயிற்சி, பித்தத்தினுடைய தன்மை, சிலேத்துமம், இந்த மூன்றும் சமமாக இருக்கக்கூடிய பயிற்சிகளை நம்ம கரெக்டாக எடுத்துக்கொண்டு காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. முடிந்த அளவு கிழங்கு வகைகளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. பழ வகைகள், கீரை வகைகள் நிறைய உணவில் எடுத்துக்கோங்க. இரவு சாப்பாடு 7:30 மணிக்குள்ளே அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கணும். கஞ்சி, ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். 48 நாட்கள் தொடர்ந்து பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். இது பொதுவாக சற்று வயதானவர்கள், 60-70 தாண்டியவர்களுக்கு அந்த மாதிரி முட்டியிலேருந்து கால் பாதம் வரைக்கும் அந்த வலி இரவு நேரங்களில் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த பயிற்சியை நீங்கள் அந்த மாதிரி வீட்டில் உள்ளவர்கள் பகல் நேரங்களில் கூட ஒரு 12 மணி, 2 மணி இந்த பயிற்சியை ஒரு 2-2 நிமிடம் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு 5 முறை பண்ணுங்கள், மிக நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் ஆர்த்தி முதிரை. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள் ஒரு 5 வினாடி. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். இது ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரலை இணைக்க போகிறாங்க, எப்படின்னு பார்த்துக்கோங்க. இடது கையில் எப்படி இணைச்சிருக்காங்க, வலது கை எப்படி இணைச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை கோபுர முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். கட்டை விரல் உள்ளே வச்சுருக்காங்க, அதுக்கு வெளியே 2 விரலையும் இணைச்சிக்கிட்டாங்க. இப்போ அப்படி மெதுவாக கோபுரம் மாதிரி மேல் நோக்கி வச்சுக்கிடணும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை திரிசூல முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை வாயு முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அர்த்த பத்மாசனத்தில் பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை ஆர்த்தி முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை கோபுர முத்திரை. கை அப்படி மெதுவாக டவுன் பண்ணி காமிங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு கை அப்படி மெதுவாக மேல் நோக்கி கொண்டு வந்துடணும். நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை திரிசூல முத்திரை. சுண்டு விரல் நல்லா மடித்து உள்ளே வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே கட்டை விரல் அதனோட மையத்தில் கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள்.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை வாயு முத்திரை. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். தசவாயுக்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். மூட்டுக்களுக்கு நல்ல வலு கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனம் போட முடிந்தவர்கள் வஜ்ராசனத்திலே இந்த ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முதல் முத்திரை ஆர்த்தி முத்திரை. ஒவ்வொரு கையும் வெவ்வேறு விரலோடு இணைக்கிறாங்க, பார்த்துக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை கோபுர முத்திரை. கையை பொறுமையாக டவுன் பண்ணி அப்படி காமிங்க. ஒரு 5 செகண்ட் அப்படி வச்சுருங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி வயிற்றுக்கப்புறம் கையை மெதுவாக மேல் நோக்கி கொண்டு வந்துடணும். Normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை திரிசூல முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை வாயு முத்திரை. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, 2 நேரத்தில் கட்டை விரல். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். நேயர்களே, இன்றைக்கு நம்ம பார்த்த அந்த பயிற்சிகளை அழகாக தினமுமே 3 வேளை பயிற்சி பண்ண முடிந்தவர்கள் 3 வேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் மதியம் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. காலை மாலை 2 2 நிமிடங்க தான், 10 நிமிடம் கூட ஆகாது. 8 நிமிடத்தில் அந்த முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணிடலாம். மிக நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு 48 நாட்கள் விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. பழ வகைகள், கீரை வகைகள் உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதிக காரம், உப்பு, புளிப்பு குறைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.